வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்று உரையில் சூரபத்மனின் தங்கையான அஜாமுகி செய்த கொடுஞ்செய்களையும் அவருக்கு பிறந்த வில்வலன் மற்றும் வாதாபி இருவரும் சூரபத்மனை போலவே கொடும் அரக்கனாக திகழ்ந்ததையும் பிரம்மனிடம் வரம் வேண்டி தவம் செய்து தனக்கு வேண்டிய வரங்களையும் பெற்று சூரபத்மனிடம் சென்று ஆசி கேட்ட நிகழ்வுகளையும் நேற்றைய உரையில் பார்த்தோம். தங்கள் மருமகன் இருவரும் தன்னை போலவே ஆற்றல் உள்ளவர்களாகவும் அறிவு உள்ளவர்களாகவும் இருப்பதாக எண்ணிய சூரபத்மன் இருவரையும் வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்தான் என்று நேற்றைய உரையை நாம் முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். தங்கள் தாய்மாமனின் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்ட வில்வலனும் வாதாபியும் அங்கிருந்து புறப்பட்டு குடக நாட்டுக்கு சென்றார்கள். அங்கு ஒரு இடத்தில் தங்கிய அவர்கள் முனிவர்களுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுக்க தீர்மானித்தார்கள். அந்த தொல்லைகளின் மூலம் முனிவர்கள் உயிரிழப்பதைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். அது அவர்களுக்கு ஒரு விளையாட்டு போலவும் தோன்றியது. இவர்கள் காட்டுக்குள் அமர்ந்து கொண்டு தவம் செய்யும் செல்லும் முனிவர்களை ஏமாற்றி அழைப்பார்கள். அவர்களுக்கு விருந்து தருவதாக சொல்வார்கள். இவர்கள் வார்த்தையை நம்பி வரக்கூடிய முனிவர்களை அமர வைத்து பின் வாதாபி ஆட்டு உருவம் எடுப்பான். வில்வலன் அவனை வெட்டி கறி சமைப்பான். பின் பின்பு வீட்டுக்கு விருந்துக்கு வர வைத்து முனிவருக்கு இந்த கறி விருந்தை வில்வலன் படைப்பான். அது உண்மையான விருந்துதான் என்று நம்பி முனிவர்கள் சாப்பிடுவார்கள். அப்படி சாப்பிட்டு முடிந்ததும் வெளியில் இருக்கும் வில்வலன் தன்னுடைய தம்பி வாதாபியை, வாதாபி வெளியில் வா என்று மூன்று முறை அழைப்பான். தன்னுடைய அண்ணன் அழைப்பை ஏற்றுக்கொண்ட தம்பி வாதாபி முனிவரின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வருவான். அவன்தான் வரம் வாங்கியிருக்கின்றானே, எத்தனை தடவை வா தடவை வாதாபி வெட்டப்பட்டாலும் உயிர் பிழைக்க வேண்டும் என்று வரம் கேட்டிருக்கின்றானே. வயிறு கிழிக்கப்பட்டு இறந்து போன முனிவரின் உடலை அண்ணன் தம்பி இருவரும் பங்கு போட்டு சாப்பிடுவார்கள். இவர்களின் இந்த உணவு வேட்டைக்கு ஏராளமான முனிவர்கள் பலியாகிவிட்டார்கள். அந்த சமயம் பொதிகைமலை முனிவரான அகத்தியர் வந்தார். அகத்தியரை பார்த்ததும் அரக்கர்கள் அன்போடு வரவேற்றார்கள். அவருக்கு விருந்து தருவதாகவும் அவரை ஆசை காட்டி அழைத்தார்கள். அவர்கள் இருப்பிடம் வரவழைத்தார்கள். அவர்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்ட அகத்தியர் அரக்கர்களின் இருப்பிடம் சென்றார். உடனே அவர்கள் பேசி வைத்தது போல வாதாபி ஆட்டுக்கிடாவாக மாற அவனை வெட்டி உணவு சமைத்து அகத்தியருக்கு வில்வலன் பரிமாறினான்.
ஆனால் அகத்திய முனிவர் இந்த அரக்கர்களின் விளையாட்டை புரிந்து கொண்டார். எனவே அவர் உணவு உண்டு முடித்ததும் தன்னுடைய வயிற்றை தடவினார். வாதாபி ஜீரணம் என்று கூறினார். உடனே ஆட்டுக்கிடாவாகி அகத்தியர் வயிற்றுக்குள் சென்ற வாதாபி வயிற்றுக்குள்ளேயே ஜீரணமாகிவிட்டான். ஆனால் அவருடைய வயிற்றை கீறிக்கொண்டு தம் தம்பி வந்து விடுவான் என்று பல முறை கத்தியும் வாதாபி வெளியே வரவே இல்லை. என்ன செய்வான்? கோபம் கொண்டான். வில்வலன் கடும் கோபம் கொண்டான். அரக்கனான அவன் தன்னுடைய சுய வடிவத்தை எடுத்துக்கொண்டான். அகத்தியர் தன் தம்பியை கொன்று விட்டதாக நினைத்தான். தன் தம்பியின் மரணத்துக்கு காரணமான அகத்தியரை கொல்ல வேண்டும் என்று அவரை கொல்வதற்காக பாய்ந்தான். ஆனால் அகத்திய முனிவர் ஒரு தர்பை புல்லை எடுத்து வில்வலன் மீது பிரயோகித்தார். அதை தாங்க முடியாமல் வில்வலன் அந்த இடத்திலேயே எரிந்து சாம்பலாகிவிட்டான். அரக்கர்கள் கொடியவர்கள் என்றாலும் ஒருவனை வயிற்றுக்கு உள்ளேயும் ஒருவனை வெளியிலும் வைத்து அகத்தியர் வதம் புரிந்து விட்டார். இவ்வாறு வதம் புரிந்த காரணத்தினால் அகத்திய முனிவரை பிரம்மகத்தி தோஷம் பற்றி கொண்டது. அதனால் பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து அகத்தியர் விடுபட விரும்பினார். அதனால் அவர் சிவபெருமானை லிங்க வடிவத்தில் நிறுவி வழிபட்டு வந்தார். தொடர்ந்து என்ன நடந்தது? நாளை உரையில் பார்ப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.